உலகில் மாசுபட்ட நாடுகள் பட்டியலில் india 5வது இடத்தை பிடிச்சிருக்கு. உலகின் மாசுபட்ட தலைநகரங்கள் பட்டியலில் புதுடெல்லி முதலிடம் பிடிச்சிருக்கு. சுவிஸ் காற்று தர தொழில்நுட்ப நிறுவனமான IQAirஇன் உலக காற்று தர அறிக்கை 2024 வெளியாகியிருக்கு. அதன்படி உலகின் மிகவும் மாசுபட்ட முதல் 5 நாடுகளாக சாட், வங்கதேசம், பாகிஸ்தான், காங்கோ, india ஆகியவை இருக்கு. உலகின் மிக மாசுபட்ட 20 நகரங்கள்ல 13 நகரங்கள் இந்தியாவுல இருக்கு. அசாம்ல இருக்கக்கூடிய பைர்னிஹாட், டெல்லி, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய முல்லன்பூர், ஃபரிதாபாத், லோனி, குருகிராம், கங்கா நகர், கிரேட்டர் பிவாடி, முசாஃபர் நகர், அனுமன்கர், நொய்டா ஆகிய 13 நகரங்கள் அதிக மாசுபட்ட நகரங்களா கண்டறியப்பட்டிருக்கு. அசாம்ல பைனிஹாட் நகரம் உலகின் மாசுபட்ட நகரங்கள்ல முதலிடத்தை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி உலகின் மாசுபட்ட தலைநகரங்கள்ல புதுடெல்லி முதலிடத்தை இருக்கு. அதே நேரத்துல உலகின் மாசுபட்ட நாடுகளின் பட்டியல 2023ல 3வது இடத்தில் இருந்த india 2024ல 5வது இடத்திற்கு போயிருக்கு. இந்தியாவுல காற்று மாசுபாடு கடுமையான சுகாதார அச்சுறுத்தலா உருவெடுத்திருக்கு. இதனால இந்தியர்களின் ஆயுட்காலம் 5.2 ஆண்டுகள் குறைகிறது அப்படின்றதும் மதிப்பிடப்பட்டிருக்கு. நம்மிடம் புள்ளி விவரங்கள் இருக்குது, ஆனா மாசு தடுக்க எடுக்கப்படும் நடவடிக்கைகள் போதுமானதா இல்லை அப்படின்னு உலக சுகாதார நிறுவனத்தின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி சௌமியா சுவாமிநாதன் சொல்லியிருக்காங்க.